பாருங்கள் நண்பர்களே, காலையில் நான் 4 மணிக்கு எந்திரிச்சேன். இந்த பூச்சாவே எந்திரிச்சிருச்சு. பூச்சா, கூப்பிட்றேன் உன்னைய. ஆ சரி. நான் என் கூட எந்திரிச்சிருச்சு. இது எதுக்கு எந்திரிச்சிருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். பூச்சா, உனக்கு என்ன வேணும் பூச்சா? டேய், இங்கே பாரு, எடி பாரு. டேய் பூச்சக்குட்டி, முட்டை வேணுமா வேண்டாமாடா? டேய், முட்டை வேணுமா வேண்டாமா? முட்டைக்காக எந்திரிச்சிருக்கு நண்பர்களே. காலையில் எந்திரிச்ச உடனே அதுக்கு ஒரு முட்டை. நாங்கள் சாப்பிட்றப்ப அது ஒரு முட்டை சாப்பிட்றோம் பார்த்துக்காங்க. அதனால் அந்த முட்டை கொடுக்க மட்டும் இந்த சமையல் கட்டை விடவே விடாது பார்த்துக்காங்க. இதே தான் அதுக்கு இடம். இதை விட்டு ஒரு நிமிஷம் நகராது. நாங்கள் எங்கே போனாலும் எங்கள் பின்னாடியே வந்துடும். ஏன்னா நாங்கள் முட்டை அதை விட்டுட்டு முட்டை தனியாக தின்றுவோமாமா. அதனால் இங்கே பாருங்கள் வேணாலும். சரி, நான் முட்டை எடுக்க போகிறேன், வர்றேன். முட்டை எடுக்க போகிறேன். பாருங்கள் நண்பர்களே, எப்படி வரும் பாருங்க. பாருங்கள், எங்கே எங்கே போகிறோன்னு அங்கங்கே வரும் பாருங்க. பாருங்கள், வந்துடும் பாருங்கள். ஏன்னா அதை விட்டுட்டு நாங்கள் தின்றுவோமாம்மா. அதனால் ஒரு நிமிஷம் விடாது எங்களை. அந்த முட்டை கொடுத்து அந்த முட்டை பாக்ஸில் உள்ள முட்டையெல்லாம் முடிஞ்சிருச்சு, அப்போ முட்டை இல்லைன்னு அது தெரியும் மட்டும் அது பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு நகராது. இங்கே பாருங்க, முட்டை எங்கடா இருக்குது? அதுக்கு தெரியாமல் பாருங்க. இந்த பாருங்க, எப்படி வச்சுருக்கேன் பாருங்க. பார்த்தீங்களா? பாருங்க. ஏய் டேய், அடி வாங்குவேன் என்கிட்ட. பாருங்க எப்படி இப்படி பண்ணுது, என்னென்ன ஆக்டிங் பண்ணுது பாருங்க. பாருங்க. பாருங்க எப்படி சைஸ் பண்ணும் பாருங்க. பாருங்க பாருங்க. டேய் டேய், பாருங்க, ஓப்பன் பண்ணுறாங்களாமா பாருங்க. என்ன ஆட்டம் மட்டும் பாருங்க. அடி கொன்று விடுவேன். சரி நண்பர், நாங்கள் தின்றப்ப தருவோம். கொஞ்சம் பொறுமை ரொம்ப முக்கியம். பாருங்களேன், குட்டி போட்ட பூனையாட்டவே சுத்தம் பாருங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. டேய் டேய், டெய்லி முட்டை கொடுத்து கொடுத்து பழக்கிட்டு 4 மணி, நாங்கள் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சாலும் எங்கள் கூடவே எழுந்திரிச்சிரும். அது கொடுக்காம அது நகரவே நகராது. பாருங்க. ஏய், அங்கே ஒரு பொருள் வைக்க முடியாது, எல்லாத்தையும் தள்ளி விட்டுரும். டேய், அடி வாங்குறியாடா, அடி வாங்குறியாடா? செல்லக்குட்டி அங்கே பாருங்களேன், அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. என்னை பார்த்தா பிடிக்காது அதுக்கு. எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் பிடிக்கும். அவர் நல்லா கொஞ்சுவார், இப்படி கொஞ்சுவார், இப்படி தடவி கொடுப்பார். எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்கும். எனக்கு பார்த்தாலே இப்படி கோவம் தான் வரும். புச்சா இங்கே பாரு, இங்கே பாரு. செல்ஃபி எடு, செல்ஃபி எடு, செல்ஃபி. புச்சக்குட்டி, புச்சக்குட்டி, புச்சக்குட்டி.